அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் ஏப்ரல் மாதத்திற்கான தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். மாங்கல்ய கயிறு மாற்றணும் அப்படின்னா நல்ல நாள், நேரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது அவசியம். முதலில் கிழமை. தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். இந்த நாட்களில்தான் மாங்கல்ய கயிறு மாற்ற வேண்டும். அடுத்து திதிகள். வளர்பிறையுடன் கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் மாற்றுவது என்பது உத்தமம். வளர்பிறை தசமி திதிகளை எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பௌர்ணமிக்கு பிறகு வர இந்த பதினைந்து நாட்கள் தேய்பிறை நாட்கள், அமாவாசைக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் வந்து வளர்பிறை நாட்கள். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமிக்கு முன்னாடி இருக்க இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு வளர்பிறை நாட்கள். அடுத்து திதி, அதாவது இங்கே வந்து பாருங்க, அஷ்டமி, நவமி, தசமி இந்த மாதிரி திதிகள் வருது பார்த்தீங்களா. இதில் நல்ல விசேஷமான திதிகள் பஞ்சமி, தசமி. இதோ இந்த திதி வந்து தசமி திதி வந்து ரொம்பவே வந்து விசேஷமான ஒன்று. அடுத்து அஷ்டமி நவமியில் வந்து எந்த காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. இது வந்து வளர்பிறை நாட்களில் வருது. உங்களுக்கு வளர்பிறை நாட்களில் சரியான நாளுடன் கூடிய திதிகள் அமையலை அப்படின்னா தேய்பிறை நாட்களில் வந்து நீங்கள் முயற்சி செய்யலாம். தேய்பிறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்கள் வந்து உங்களுக்கு தேய்பிறை நாட்களாக வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க. அடுத்து நேரம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் மாற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது நான்கு முப்பதிலிருந்து ஆறு அந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா பத்து மணி இல்லை பன்னிரெண்டு மணிக்குள்ளாக வந்து ஒரு நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரங்களை தவிர்த்து நல்ல நேரத்தில் நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம். மாலை நேரம் மாற்றக்கூடாது. அதே போல் கரி நாட்களில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. ஏப்ரல் மாதம் வளர்பிறை உடன் கூடிய பஞ்சமி தசமி திதிகளுடன் கூடிய நாட்கள் ஏதாச்சும் வருதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அஷ்டமி, நவமி, தசமி. திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு மங்களகரமான நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வளர்பிறை நாட்கள் வந்து முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் தேய்பிறை நாட்கள். தேய்பிறையில் வந்து உங்களுக்கு பஞ்சமி தசமியோடு வந்து எங்கே வருது அப்படின்னா புதன்கிழமை வருது. ஆனால் புதன்கிழமை வந்து நம்ம மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து நீங்கள் மாற்றி தான் ஆகணும், அருந்து விடும் நிலையில் இருக்குது அப்படின்னா இந்த கிழமையில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம். அதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் நாட்கள் இருக்கா அப்படின்னா இல்லை.
எந்த மாதங்களில் மாங்கல்ய கயிறு மாற்றுதல் அப்படின்றது சிறப்புன்னா சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த நாட்களில் வந்து மாங்கல்ய கயிறு மாற்றுறதுன்றது விசேஷம். அப்போ மற்ற நாட்களில் வந்து மாற்றக்கூடாதா அப்படின்னா மாற்றலாம். இந்த நாட்களில் மாற்றினீங்க அப்படின்னா கூடுதல் விசேஷம். அதே போல் நாள், நட்சத்திரம், கிழமை, திதிகளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாத முக்கியமான விசேஷமான மங்களகரமான நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாண வைபவம், ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள். இந்த நாட்களில் வந்து நீங்கள் எந்த ஒரு எந்த ஒரு நாள், நட்சத்திரம், கிழமை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைய நாள் நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அது செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு இது போன்ற நாட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைய நாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நேரம், நல்ல நேரத்தை வந்து நீங்கள் கணக்கில் கொண்டு மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மே மாதத்திற்கான தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.